அடுத்து 6, 15, 24. இந்த 6 நாளே பார்த்தீங்கன்னா சுக்கிரன், சரிங்களா? அப்போ இவங்க வந்து என்னன்னா சுகபோகத்தை அனுபவிக்கக்கூடியத பிறந்திருக்காங்க. ஓகேங்களா? இவங்களுக்கு எல்லாமே வேணா கிடைச்சிடும். ஆனா சுகபோகங்கள் அப்படின்னு என்ன, நல்ல சாப்பாடு, நல்ல வீடு, நல்ல இப்போ எப்படின்னா ஒரு நல்லா இருக்கிற நல்ல ஒரு வீடு. இவங்க வந்து எப்படின்னா கொஞ்சம் பிராண்டடான துணி தான் யூஸ் பண்ணுவாங்க, சாதா யூஸ் பண்ண மாட்டாங்க. அப்படி யூஸ் பண்ணாதான் இவங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும். ஓகேங்களா? இவங்க வந்து பார்த்துட்டிங்கன்னா மற்றவங்களுக்கோட சுமைகளெல்லாம் சுமக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஓகேங்களா? மற்றவங்களோட கஷ்டத்தை எல்லாம் சுமக்கக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து எப்படின்னா நிறைய இவங்க லைஃப்லயும் ஏற்றத்தாழ்வுகள் கண்டிப்பாக உண்டு. ஏற்ற இறக்கங்கள், ஏற்ற இறக்கங்கள் கண்டிப்பாக இவங்களுக்கு உண்டுங்க. சரிங்களா? இவங்களோட பேரெல்லாம் கரெக்டா இருக்கான்னு பார்த்துக்கணும். ஓகேங்களா? பேர் கரெக்டா இருந்தா கண்டிப்பாக இவங்க வாழ்க்கையில குடும்பம், குழந்தை, வீடு, தொழில், வாகனம், இந்த மாதிரி எல்லாமே வந்து சிறப்பானதா நிச்சயமா அமையும். இவங்களுக்கு சொந்த தொழில் பண்ற அமைப்பு இருக்குது. சரிங்களா? எதை கொடுத்தாலும் விற்கக்கூடிய அமைப்பு இருக்குது. சரிங்களா? மார்க்கெட்டிங்ல இவங்களை அடிச்சு காலே கிடையாது. எதை கொடுத்தீங்கனாலும் சரி, எந்த பொருளை கொடுத்தீங்கனாலும் விற்கக்கூடிய அந்த அபாரமான திறமைங்கிறது, பேச்சு திறமைங்கிறது கண்டிப்பாக இவங்களுக்கு உண்டு. இவங்க நல்லா பார்த்துட்டிங்கன்னா ஒரு பார்க்கறக்கே ஒரு நல்லா அழகா இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா சுக்கிரன் சம்பந்தப்பட்ட தொழில், சுக்கிரன் சம்பந்தப்பட்ட தொழில் என்ன வேணாலும் பண்ணலாம். அதாவது பியூட்டிஷியனு, லேடிஸாக இருந்தால் சொல்கிறேன், பியூட்டிஷியனு, காஸ்மெட்டிக் சம்பந்தமானது, அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் ரிச்சானது எல்லாமே. சரிங்களா? காஸ்மெட்டிக் சம்பந்தமானது. அதுக்கப்புறம் வந்து ஜென்ஸுக்கெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா சுக்கிரன் இந்த சினிமா சம்மந்தப்பட்டது, சினிமா சம்மந்தப்பட்ட எல்லா துறைகளுமே பண்ணலாம். ஓகேங்களா? எல்லா துறைகளுமே பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து இவங்க வந்து பிரியாணி பிரியாணி கடை, அதுக்கப்புறம் ரிச்சான ஃபுட்டு எல்லாமே பண்ணலாங்க. சுக்கிரன் சம்மந்தப்பட்டது எல்லாமே பண்ணலாம். அதுலயே வந்து எப்படின்னா அந்த சுக்கிரன் அப்படிங்கிறது நம்மளுக்கு என்னென்ன வரும், என்னென்ன வரும் அப்படின்னா ரிச்சான ஐட்டம்ஸ் வந்து இப்போ பிரியாணி, அதுக்கப்புறம் ஐஸ்கிரீமு, அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா பாதாம், முந்திரி, இந்த மாதிரிலாம் வருது இல்லைங்களா? அந்த மாதிரி எந்த உங்களுக்கு எது ஒர்க் அவுட் ஆகுன்னு நம்ம உங்க ஜாதகத்தை பார்த்து நீங்க வந்து அந்த தொழில் செய்யறது உங்களுக்கு நல்லது. ஓகேங்களா? பொதுவா சுக்கிரன் சம்பந்தப்பட்ட எந்த தொழில் வேணாலும் நீங்க தாராளமா பண்ணலாம். ஓகேங்களா? அதே மாதிரி இப்ப வந்து வண்டி வாங்கி விற்கிறது அந்த மாதிரி பண்ணலாம். வீடே வந்து எப்படின்னா நல்லா லக்ஸரியா, கொஞ்சம் லக்ஸரியா வச்சுட்டீங்கனாலே உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கும். வீட்டுக்குள்ள வந்து பார்த்துட்டீங்கன்னா ஒரு மகாலட்சுமி தாயார் வழிபாடு பண்ணுங்க, இது ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். ஓகேங்களா? வீடே வந்து ஒரு நல்ல ஒரு அலங்கரிச்சிருக்கணும் வீடு, உங்க வீடு. அப்படி இருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை நிச்சயமா உங்களுக்கு கொடுக்கும் உங்களுக்கு. சரிங்களா? இவங்க வந்து எப்படின்னா சுதந்திரமா வாழணும் அப்படின்னு நினைப்பாங்க. யாரோட கண்ட்ரோல்லையும் இல்லாம சுதந்திரமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நினைப்பாங்க. இவங்க வந்து எந்த துறையில ஈடுபட்டாலும் சரிங்க, ஓகேங்களா? இப்போ ஒரு ஐடி கம்பெனில ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் திடீர்னு ஒரு கடை ஒரு ஹோட்டல் வைக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், இதுலயே அவர் ஜெயிச்சிருவாரு. ஓகேங்களா? ஒரு ஐடி கம்பெனில இருக்கிறாரு, ஐடியில இருந்து இருக்கிறாரு, ஒரு நல்ல சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறாரு, திடீர்னு இந்த தொழிலுக்கு வர்றாரு, பண்றாரு. எந்த துறையில போனாலும் இவங்க ஜெயிச்சிருவாங்க. ஏன்னா இவங்களுக்கு என்ன சொல்றதுன்னா சொந்த தொழில், சுய தொழில் பண்ற அமைப்பு இவங்களுக்கு இருக்குது. ஓகேங்களா? அதனால எந்த துறைக்கு போனாலும் இவங்க கண்டிப்பாக இவங்க வந்து ஜெயிச்சிருவாங்க. இவங்க வந்து பாத்துட்டீங்கன்னா இவங்க கிட்ட இவங்க ஒவ்வொருத்தர்கிட்டயுமே என்ன எதிர்பார்ப்பாங்கன்னா அன்பா இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. சரிங்களா? அன்பா இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. நல்லா இவங்களும் இல்லை ஒரு லவ்வபிளா இவங்களும் இருப்பாங்க. ஓகேங்களா? இவங்க வந்து கும்பிடக்கூடிய கடவுள் வந்து பாத்துட்டீங்கன்னா மகாலட்சுமி வழிபாடு. மகாலட்சுமி வழிபாடு ரெகுலரா அது வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பண்ணிட்டு வர்றாங்கன்னா இவங்களுக்கு உண்டான பொருளாதார முன்னேற்றங்கிறது நிச்சயமாக இவங்களுக்கு இருக்குங்க. ஓகேங்களா? அடுத்தது அதிர்ஷ்ட தேதிகள் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா 6ஆம் தேதி, 9ஆம் தேதி, 27ஆம் தேதி, 24ஆம் தேதி இதெல்லாம் வந்து இவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியதா இருக்குதுங்க. அதுக்கு அடுத்தது அதிர்ஷ்ட கிழமைகள்னு பார்த்துட்டீங்கன்னா திங்கக்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை, இந்த 3 கிழமைகள் இவங்களுக்கு அதிர்ஷ்டமா இருக்கும். இந்த கிழமைகளை இவங்க எந்த காரியம் செய்யறனாலும் செஞ்சுக்கலாம். சரிங்களா? எந்த காரியம் செய்யறனாலும் செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அதுக்கு அடுத்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய மாதங்கள். இப்போ ஒரு வீடே ஆரம்பிக்கிறோம், இல்ல ஏதாவது ஸ்டார்ட் பண்ண போறோம், இல்ல ஏதாவது வாங்க போறோம் அப்படின்னா அந்த மாதங்கள்ல வாங்கிக்கலாம். ஆவணி மாதம், பங்குனி மாதம், இந்த மாதங்கள்ல நீங்க எந்த காரியம் வேணாலும் நீங்க வைக்கலாம். ஓகேங்களா? கலர்ஸ் வந்து பாத்துட்டீங்கன்னா மஞ்சள், சிவப்பு இந்த ரெண்டு கலர் வந்து இவங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியதா இவங்களுக்கு இருக்குங்க. அதிர்ஷ்ட கல்லுன்னு பார்த்துட்டீங்கன்னா வைரம். வைரம் வந்து இவங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடியதாக இருக்கும். வைரம் போடலாம், ரத்தனமும் போடலாம். ஓகேங்களா? ரத்தனமும் போடலாம். சரிங்களா? இவங்க வந்து சினிமா சம்பந்தப்பட்டது, பியூட்டிஷியன் சம்பந்தப்பட்டது, எந்த கலையா இருந்தாலும் சரி அதுல என்ன பண்ணணும், கொஞ்சம் ரிச்சா இருக்கணும். எந்த ஃபுட், எந்த துறையா இருந்தாலும் சரி, எந்த கலையா இருந்தாலும் சரி, கொஞ்சம் ரிச்சா அதுல அந்த ரிச்சான தொழில் எடுத்து நீங்க பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்க இதுல ஜெயிச்சிருவீங்க. ஓகேங்களா? இப்ப பியூட்டிஷியனே வந்து பாத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டு பக்கத்தால சிறுசா வைக்கிறதுக்கும் கொஞ்சம் பெருசா வச்சு அங்க வர்றவங்களுக்கெல்லாம் ஒரு சர்வீஸ் பண்றதுங்கிறது அது கொஞ்சம் உங்களுக்கு வந்து எதுலையுமே பார்த்தா ரிச்சா இருக்கணும் பார்த்தாலே, அந்த மாதிரி நீங்க பண்ணணும். ஓகேங்களா? அந்த மாதிரி பண்ணீங்கன்னா நல்லது. டெய்லி நெய் எடுத்துக்கோங்க. உணவுல நெய் எடுத்துட்டீங்கனாலும் உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கண்டிப்பா கொடுக்கும். வீட்டுல வந்து பாத்துட்டீங்கன்னா பாதாம், பிஸ்தா, அப்புறம் வந்து பாத்துட்டீங்கன்னா முந்திரி, இதெல்லாம் கொஞ்சம் வாங்கி வைங்க. வாங்கி வச்சு அதையும் நீங்க பயன்படுத்துங்க. இதெல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கண்டிப்பாக கொடுக்கும். உங்களுக்கு மகாலட்சுமி தாயாரோட போட்டோ வச்சு டெய்லியும் கும்பிட்டு வாங்க. சரிங்களா? வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஒரு மல்லிகைப்பூ போட்டு கும்பிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்குன்னு உண்டான முன்னேற்றங்கிறது நிச்சயமாக உண்டுங்க. சரிங்களா? அதே மாதிரி இவங்க எப்படின்னா பிறர் துன்பத்தை, அதாவது மத்தவங்க கஷ்டப்படுற துன்பத்தை தன்னோட துன்பம்னு எடுத்து இவங்க வந்து அதை தன்னோட துன்பமா எடுத்து இவங்க மத்தவங்களுக்கு உதவி செய்வாங்க. நல்ல குணம் கொண்டவங்க. நல்ல ஒரு அமைப்பு அவங்களுக்கு இருக்கு. ஏன்னா அதான் நான் முதலே சொல்லிட்டேனே, மத்தவங்களோட துன்பத்தை சுமையா எடுத்து சுமக்கக்கூடியவங்க இவங்க. சரிங்களா? இப்ப நான் சொன்னது எல்லாமே நீங்க ஃபாலோ பண்ணுங்க, உங்களோட வாழ்க்கை கண்டிப்பாக மாறுங்க. சரிங்களா?